சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடன் கூட்டணி அதிரடி முடிவை அறிவித்தார் செங்கோட்டையன். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று என்னுடைய ஆசை செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் பாஜக ஒருபோதும் என்னை அழைக்காது, எதையும் அறிவுறுத்தவில்லை என்று குறிப்பிடுகிறார். மேலும் அதிமுகவை ஒருங்கிணைப்பு முயற்சி குறித்து கேள்விக்கு அது வெகு விரைவிலேயே நடக்கும் என்று கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து விஜய் தலைமையிலான கூட்டணியில் இவர்களா என்ற கேள்விகளுக்கு செங்கோட்டையன் பதிலளிக்க மறுத்துவிட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கட்ட சூழலாக, அதாவது ஏற்கனவே சொன்னபடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடன் கூட்டணி வந்து செங்கோட்டையன் சேருவதற்கான அதிரடி முடிவுகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார். மறுபக்கம் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஏறதார பிரச்சனைகளை முறியடித்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் ஒரு நிலைப்பாட்டிற்கே வரவில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக பக்கமும் போகிறார், எடப்பாடி பக்கம் இருந்து மாறியும் மாறி மாறி கொண்டே இருக்கிறார். இதனை அடுத்து விஜய் யோசிக்கிறார். ஏன்னா இவர் கூட்டணியில் சேர்த்தால் என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும், இதில் என்ன பிரச்சனைகளை மேம்படுத்தும் அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதாவது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும்னா இதெல்லாம் செஞ்சு தாங்க ஆகணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களே சொல்ல வேண்டும் என்னால் கொடநாடு கொட கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அந்த எந்த ஒரு பிரச்சனையும் முடியவில்லை. முடிந்த பிறகு அதாவது தவெக தலைவர் விஜய் வந்து கூட்டணியை பற்றி நாம் பேசுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னும் இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இதில் வந்து என்ன சுழற்சி நடக்கும், என்ன மாற்றங்கள் மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திமுக தாங்க முன்னணியில் இருக்குது. அதனால் அவர்களை முறியடிக்க வாய்ப்பே இல்லை. இப்போது ஒருவேளை தவெக தலைவர் விஜய் ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் அடுத்த நான்கு ஆண்டு அவருடைய ஆட்சிங்க. அப்படி இல்லையா திமுக அடுத்த நான்கு ஆண்டு ஜெயிச்சா, இப்போது ஜெ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க ஜெயிச்சாங்கன்னா அடுத்த நான்கு ஆண்டு திமுக இருக்க போகிறாங்க. அதாவது ஆனால் கண்டிப்பாக வந்து எடப்பாடி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதாவது லோ பர்சன்டேஜில் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிவிகே இல்லை டிஎம்கே இந்த மாதிரி இடை வேறுபாடு தான் இருக்கிறது. ஓகேவா? இதனை மேம்படுத்தும் விஷயமாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம், சூழல்களும் மாற்றலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ண வேண்டுமோ அவர் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.